ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாம் இந்த உலகத்தில் பிரச்சனைகளுக்கு நடுவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அதனால் மனசு உடைஞ்சு போய்விடுகின்றோம். ஆனால் உண்மையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்கு. தீர்க்க முடியாத பிரச்சனையை கடவுள் யாருக்கும் கொடுப்பதில்லை. சில பிரச்சனைகளை கொஞ்சம் யோசிச்சா தீர்வு கிடைத்துவிடும். சில விஷயங்களை சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலம் தீர்க்கலாம். நம்மோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீரணும்னா அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு கைப்பிடி கல்வுப்பும் நம்பிக்கையும் இருந்தால் போதும். மகா பெரியவா சொல்லியிருக்கின்றார். முதல்ல நம்ம மனசுல இருக்கிற எதிர்மறையான எண்ணங்களை தூக்கி குப்பையிலே போடணும். கல்லுப்பு மகாலட்சுமியோட அம்சம் நம்ம எல்லோருக்குமே தெரியும். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி இருபத்தி ஓரு நாட்கள் இந்த பரிகாரத்தை பண்ண வேண்டும். கண்ணாடி டம்ளரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு டம்ளர் முழுக்க தண்ணி விட்டு பெட்ரூமில் வச்சுண்டு படுத்துக்கோங்க. காலையில் கல்லுப்பு கரைஞ்சிருக்கும். அந்த தண்ணியை கால்படாத இடத்திலே கொட்டிவிட வேண்டும். இதே மாதிரி இருபத்தோரு நாட்கள் செய்ய வேண்டும். அந்த கல்லுப்பு தண்ணியிலே கரையிற மாதிரி உங்க பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்துவிடும். இது உண்மையாகவே நிறைய பேருக்கு பலன் கொடுத்த பரிகாரம். தண்ணியிலே கல் உப்பை போட்டு மறுநாள் பிரச்சனை தீர்வதற்கான முயற்சி எடுத்து பாருங்கள். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோட நாம செய்யற எந்த காரியமும் நிச்சயம் பலன் கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்வோம், பலனடைவோம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.